ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் நம்ம இப்போ ஒரு டாக்டர் ஃபேமிலியை பற்றி நம்ம பார்க்குறோம். கும்பகோணத்துலேருந்து காஞ்சிபுரத்துக்கு போயிட்டுருக்கார். தன்னோட பையனுக்கு பூணல் போடணும், உபநயனம் பண்ணணும். அதுக்கு பெரியவாள்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு நாள் பெரியவாட்ட மடத்தில் கேட்டு குறிக்கணுங்கிறதுக்காக ட்ரெயினில் போகிறார். அவரோட பையனுக்கு அரை டிக்கெட் வாங்கியிருக்கார். ஆனால் டிடி ஃபுல் டிக்கெட் வாங்கணுங்கிறார். டாக்டர் ஆர்கியூ பண்ணுறார், இல்லை இவனுக்கு அரை டிக்கெட்டு தான், முழு டிக்கெட் கிடையாது. ஆர்கியூ பண்ணுறார். அது இன்றைக்கி பல பேருக்கு அந்த குணம் உண்டு. நம்ம இல்லை பல பேருக்கு, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. மனசாட்சி வேணால் அதை ஒப்புக்கிறதுக்கு கொஞ்சம் மறுக்கலாம். ஆனால் ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நூற்றில் ஒரு பத்து பேருக்கு தான் இருக்கும்னு எனக்கு தோன்றுறது. ஒரு தொண்ணூறு பர்சன்ட் பேர் அதுலேருந்து மாற மாட்டார், அதே இதில் இருப்பாள். அதான் கரெக்டு, அதான் கரெக்டு அப்படிம்போம். இதனால் நாம் சந்தித்த இழப்புகள் தான் நிறைய இருக்கும். அந்த குணம் மாறணும், அந்த குணம் இருக்கக்கூடாது. ஈகோ அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. அதுக்கு ஆப்போசிட்டாக என்ன, ஈகோக்கு ஆப்போசிட்டாக விட்டு கொடுக்குற குணம். நம்ம தப்பு பண்ணிட்டோமா, சரி ஓகே நான் தப்பு பண்ணிட்டேன், சாரி, நான் திருத்திக்கிறேன், அதான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். விட்டு கொடுத்துடணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிடி ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்கார். பாவம், அவர் சட்டத்துக்கு உட்பட்டு ஆர்கியூ பண்ணுறார். நாளைக்கு அவருக்கு எதுவும் ஒரு கஷ்டம் வந்துடக்கூடாது, அதனால் அவர் பேசுகிறார். டாக்டர் விடாமல் ஆர்கியூ பண்ணுறார். ஒரு இடத்துல பார்க்குறார் டிடி ரொம்ப வெறுத்து போயிட்டார், ரொம்ப வெறுத்து போயிட்டார். என்னடா இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கோம், இன்னும் செக் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அவருக்கு. ஒரு கட்டத்தில் என்ன பாரு சலிச்சு போய் இங்கிருந்து போய் தொலைகிறதுன்னு போயிட்டார் அவர். அடுத்து அடுத்து இதுக்கு போயிட்டார், கம்பார்ட்மெண்ட் போயிட்டார்.
இப்போ ட்ரெயினில் டாக்டர் போகிறார், செங்கல்பட்டு வந்தாச்சு. செங்கல்பட்டில் இறங்குறார் கார்த்தால, விடிகார்த்தால. இந்த ஜங்ஷனை விட்டு வெளியில் வரா ஒரு பஸ்ஸு, பஸ்ஸில் ஏறுறா, காஞ்சிபுரம் மடத்துக்கு போயாச்சு விடிகார்த்தால. மடத்துக்கு போனோன்னே மடத்தில் ஸ்நானம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, எல்லாம் காலை அனுஷ்டானங்கள்லாம் எல்லாம் முடிச்சுட்டு, மடத்திலே கார்த்தால டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு பெரியவாளை தரிசனம் பண்ணுறார். பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறப்ப பெரியவா டாக்டரை பார்த்து, என்ன டாக்டர் எப்படி இருக்கேள் கேட்குறேன். பெரியவாளுக்கு தெரியும், இந்த டாக்டர் தெரியும், கும்பகோணம் டாக்டர் தெரியும், எப்படி இருக்கேள் எல்லாம் விசாரிக்கிறேன். பெரியவா உங்கள் ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கும், உங்கள் அனுகிரகத்தில் நல்லா இருக்கும் அப்படின்னு மூணு பேர் நிற்கிற, கணவன் மனைவி இந்த பையன். என்ன விஷயமா வந்திருக்கே ஜாட பெரியவா கேட்குறேன், என்ன விஷயமா வந்திருக்கு அப்படின்னு கேட்குறேன். டாக்டர் சொல்கிறார், பெரியவா பையனுக்கு பூணல் போட வேண்டிய வயசு வந்தாச்சு, பூணல் போடணும், அதான் உங்களோட உத்தரவு வாங்கிட்டு ஒரு நாள் சொன்னேன்னா பார்த்து சொன்னேன்னா அந்த நாளில் பூணல் அவனுக்கு உபநயனம் நடத்திடுவோம் அப்படிங்கிற. இந்த உபநயனம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு சர்டின் வயசுக்குள்ளே நடத்தி ஆகணும். சாஸ்திரம் எவ்வளவோ விஷயங்களை நமக்கு சொல்கிறது. சாஸ்திரம் சாஸ்திரம் அப்படின்னு சொல்கிறோமே, எவ்வளோ விஷயங்களை சொல்கிறது. இன்றைக்கி சாஸ்திரங்களுக்கும் மனிதனுக்கும் பெரிய போராட்டமே நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி பல விஷயங்கள் பின்பற்ற முடியாமல் மனிதனால் பின்பற்ற முடியல. என்ன காரணம்? காலத்தின் போக்கு, காலத்தின் மாற்றம் இல்லையா? அந்த காலத்தில் நமது முன்னோர்கள், நமது அப்பா அம்மா, நமது தாத்தா பாட்டி, ஒரு கிராமத்து வாழ்க்கையில் எப்படி இருந்ததுன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு தான் நடந்தது. விறகடுப்பில் சமைப்போம், அனுஷ்டானங்கள் கரெக்டாக இருக்கும், சாப்பிடணுமா கீழே உட்காந்து தரையில் உட்காந்து சாப்பிடுவோம், ஒரு பத்து எச்சல் தீட்டு எல்லாமே கிராமத்தில் பின்பற்றப்பட்டது, எல்லாமே இருந்தது. நீ எவ்வளோ சொல்லலாம், காலங்காலத்தால் கோவிலுக்கு போகிறது, சுவாமியை கும்பிடுறது, சாயங்காலம் ஒரு விளக்கேற்றி வைக்கிறது, ஒரு பாராயணம், எல்லாமே நடந்தது. ஆனால் காலப்போக்கில் பாருங்க, அதற்கு பல காரணங்கள் உண்டு. நம்ம அதுக்குள்ளே ஆர்கியூ பண்ண வேண்டாம். ஏன் இதெல்லாம் நம்ம விட்டுட்டு வந்துட்டோம், ஏன் இவற்றிலிருந்து நம்ம விலகிட்டோம், ஏன் மனிதன் இவற்றையெல்லாம் பின்பற்றுவதில்லை, இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா மனுஷன் சிட்டிக்கு வந்துட்டான், நகரத்துக்கு வந்துட்டான், வெளிநாடுகளுக்கு போயாச்சு.
ஆனால் அதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ண முடியறதா? இல்லை. இன்றைக்கி யாராலையான கீழே உட்காந்து சாப்பிட முடியறதோ சொல்லுங்கள். இன்றைக்கி எந்த கல்யாண மண்டபம் எவ்வளோ பொருள், வைதீக சம்பந்தமான நிகழ்வுகள் நடக்கிற இடத்துல வீதிகள்லாம் கீழே உட்காந்து சாப்பிட்றான். இல்லைங்க கூடாது. எதுவுமே டோட்டலாக தப்பாக எடுத்து எல்லாமே மீறிட்டோம் அப்படி சொல்ல முடியாது. இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கவாளும் இன்றைக்கி இருக்கா. வீட்டில் விறகடுப்பில் விறகு வச்சு சமைக்கிறவாளும் இன்றைக்கி இருக்கா. பத்து எச்சல் தீட்டு இது பார்க்குறவாளும் இன்றைக்கும் இருக்கா. தலை அழகாக வாரிண்டு குங்குமம் பொட்டு வச்சுண்டு போகிறவாளும் இருக்கா. எதுவுமே நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. எல்லாமே இருக்குது, எல்லாமே இன்றைக்கும் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த அனுஷ்டானங்கள் இதெல்லாம் கரெக்டாக பண்ணணும். பெரியவாட்ட நிற்கிறார் டாக்டர், என்ன அப்படிங்கிற உபநயனம் பெரியவா வயசாகிடுத்து, கரெக்டான வயசில் இதெல்லாம் அப்போல்லாம் போடுவாள், கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாள் சாஸ்திர தர்மங்களை. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா டாக்டர் பார்த்துட்டுருக்கார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.